வணக்கம். குடிமராமத்து பணிகளை தொடர்ந்து செய்திருந்தால் ஏரி குளங்களில் உடைப்பு ஏற்பட்டிருக்காது என விவசாய சங்க பிரதிநிதிகள் ஆதங்கம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் கலந்து கொண்டு தங்கள் விவசாயம் சார்ந்த குறைகளை தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் பேசிய விவசாய சங்க பிரதிநிதிகள், அரியலூர் மாவட்டத்தில் பருவமழை அதிக அளவில் பெய்ததால் பல்வேறு விவசாய பயிர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு பக்கத்தில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதனால் வரக்கூடிய காலங்களில் பயிர் சாகுபடிக்கு ஏற்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த மாலை முந்திரிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பருவமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் ஏரி குளங்களில் உடைப்பு ஏற்பட்டு மழை நீர் வீணாகி உள்ளது. எனவே கடந்த காலங்களில் செயல்படுத்திய ஏரி குளங்களில் குடிமராமத்து பணிகளை தொடர்ந்து செய்திருந்தால் ஏரி குளங்களில் உடைப்பு ஏற்பட்டதை பெருமளவில் தடுத்திருக்கலாம். எனவே வரக்கூடிய காலங்களில் ஏரி குளங்களை ஆழப்படுத்தும் வகையில் குடிமராமத்து பணிகளை தொடங்க வேண்டும் என கூறினார். மேலும் பல பகுதிகளில் யூரியா உரம் தட்டுப்பாடு காணப்படுகிறது. தடையின்றி விவசாயிகளுக்கு யூரியா கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விவசாயம் சார்ந்த கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து பேசினர். விவசாயிகளின் கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள் பதில் அளித்தனர். இக்கூட்டத்தில் விவசாயிகள், விவசாயி சங்க பிரதிநிதிகள், அனைத்து துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நிதியை கொடுத்தாதான் அது செய்ய முடியும். அதனால வந்து அந்த குடிமராமத்து திட்டத்தை வந்து குடிமராமத்து பணிகளை எல்லாம் செஞ்சிருந்தா அந்த ஏரிகள்லாம் உடையாது. அதனால தான் அந்த நூறு நாள் வேலை தேசிய ஊரக திட்டத்தெல்லாம் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தான் அந்த ஆட்களை பயன்படுத்தணும். நேஷனல் ஹைவேஸ்லையும் கொண்டு போய் பண்றது சரியில்லை. அவங்கெல்லாம் அந்த புதிய புதிய காணாம போன ஏரியெல்லாம் எல்லாம் வரைபடத்துல தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அந்தந்த ஏரிகளையும் அந்தந்த பிஓ அலுவலகத்திலையும் எத்தனை ஏரி சர்வே நம்பரு அதை எஸ்டன் எல்லாத்தையும் போட்டு டிஜிட்டல் பேனர்ல வைங்கன்னு சொல்றது. காரணம், அடுத்த தலைமுறை நம்ம ஊர்ல இத்தனை ஏரிகள்லாம் இருக்குதான்னு கண்டுபிடிச்சி உங்களை மாதிரி நல்ல ஆட்சித்தலைவர் வரும்போது உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்த ஏரியை மீட்டு இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டங்களை ஆட்களை கொண்டு போய் அதுல வெட்ட வைக்கணும். அப்பனா தான் அது பிரயோஜனமா இருக்கும். சும்மாச்சும் கொண்டு போய் நீங்களும் பாருங்க, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதிகாரிகள் எல்லாம் ஹைவேஸ் நின்றுகிட்டு இருக்குது, உட்காந்துட்டு இருக்குது, எந்த வித பிரயோஜனமான வேலையெல்லாம் இல்லை. அதனால அந்த திட்டத்தினுடைய நோக்கத்தை வருங்காலங்களிலாவது புதிய ஏரிகளை கண்டுபிடிச்சி அந்த இருக்கிற ஏரிகளை கண்டுபிடிச்சி அதுல அந்த பணிகளை செய்ய உத்தரவிடுமாறு உங்களிடத்தில் நான் இதை கேட்டுக்கொள்கிறேன்.